முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களினுடைய எதிர்காலம் மீண்டும் இருள்மயமாக ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் பிள்ளையானவர்களாலும் அவர்களுடைய சகாக்களாலும் மேற்கொள்ளப்பட்ட கொலை சம்பவங்கள் தொடர்பிலான புதிய பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிள்ளையானவர்கள் தன்னுடைய சகாக்களையே காட்டிக் கொடுக்க வேண்டியதான இக்கட்டான நிலைமையில் மீண்டும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான இதுவரை வெளிவராத மிக முக்கியமான உண்மையொன்றினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரைத்திருக்கிறார். இந்த விடயமும் தற்போது பூதாகரமாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பவோ அல்லது அவர்களுடைய பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வுகளை அலங்கரிக்க வேண்டும், அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகரமான சேவையை ஆற்றித்தர அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், நாட்டில் தற்போது பிள்ளையானவர்கள், முன்னாள் இராஜாங்க அமைச்சராக இருந்த பிள்ளையானவர்களினுடைய விடயம் தொடர்ச்சியாக ஒரு பேசுபொருளான விடயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. கடந்த மாதம் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். நாங்கள் அறிந்த ஒரு விடயம். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டமை அல்லது காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலான வழக்கின் காரணமாகவே ஆரம்பத்தில் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே அந்த கைதின் பின்னராகத்தான் பல்வேறு விடயங்கள், இந்த விசாரணைகளின் பின்னராக பல புதிய தகவல்கள் அம்பலமாகி இருந்தது. அதன்படி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் பிள்ளையானவர்களுக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன, இவருக்கும் அந்த தாக்குதலுக்குமான பின்னணி என்ன என்பது தொடர்பாக பல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதன் ஒரு கட்டமாகத்தான் கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினர் உடனடியாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய பிள்ளையானவர்களுடைய அலுவலகத்திற்கு வந்து திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் போதாக பல்வேறு மிக முக்கியமான விடயங்களும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனவே அது தொடர்பிலான தகவல்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பொதுவெளியில் பகிரவில்லை. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அவ்வாறான விடயங்களை பகிர்கின்ற பட்சத்தில் வெளியில் மறைந்திருக்கக்கூடிய குற்றவாளிகள் தப்புவதற்கான சாத்தியங்கள் இருப்பதனால் அந்த தகவல்களை பெரும்பாலானவற்றை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரோ அல்லது போலீசாரோ அது தொடர்பிலான தகவல்களை வெளியாகவில்லை. இந்த விடயம் நாம் அறிந்த ஒரு பொதுவான விடயமாகத்தான் இருக்கின்றது. அதன் பின்னராக மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக இந்த பிள்ளையானவர்களினுடைய அலுவலகத்தை சுற்றியதான அதே நேரம் பிள்ளையானவர்களினுடைய முகாம்கள் பல இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அங்கே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தொடர்ச்சியான விசாரணை நடவடிக்கைகள், தேடுதல் நடவடிக்கைகள் என்பனவற்றை தொடர்ந்தேச்சியாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பல கைதுகள், யாரும் எதிர்பார்க்காத பல கைதுகள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக பிள்ளையானினுடைய சகாக்கள், பிள்ளையானினுடைய அலுவலகத்தில் வேலை செய்தவர்கள், பிள்ளையானினுடைய வாகனத்தை ஓட்டியவர்கள், சாரதிகள் என்பதாக பலர் அங்கு தொடர்ந்தேச்சியாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் இடம்பெற்ற தீவிர விசாரணைகளின் போதாக அதன் மூலமாகவும் சிலர் கைது செய்யப்பட்ட சம்பவங்களும் பதிவாகியிருந்தது. இதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், பிள்ளையானோடு இருந்த மிக முக்கியமான சகாக்களின் அறியப்பட்டவர்களில் சிலர் அரச சாட்சிகளாக மாறி தாங்கள் சில உண்மைகளை ஒப்புக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் சிலரையும் அந்த இடத்தில் காட்டி கொடுத்த சம்பவங்களும் பதிவாகியிருந்தன. அது தொடர்பிலான செய்திகளும் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த நிலைமையில் பிள்ளையான் அவர்களிடம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் தற்போது பிள்ளையான் அவர்களே ஒரு சிலரை காட்டி கொடுத்திருப்பதாகத்தான் தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அதன் பிரகாரம் தற்போது சிலரும் புதிதாக கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் மூலமாக அறிய முடிகின்றது. இந்த அடிப்படையில் தற்போது வரை இடம்பெற்றிருக்கக்கூடிய விசாரணைகளின் அடிப்படையில் புதிய கொலை பட்டியல் ஒன்று வெளியாக இருக்கின்றது. அதாவது ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு தெரியும், பிள்ளையான் குழு என்று சொல்லி சொன்னாலே யாராக இருந்தாலும் பயப்படுவார்கள். அவ்வாறானதொரு அந்த காலப்பகுதியில் அவர்களினுடைய தொடர்ச்சியான செயற்பாடுகள் என்பது பெரிய அளவில் இருந்தது. அந்த காலத்தில் பல கடத்தல் சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் இடம்பெற்றதாக தொடர்ச்சியாக செய்திகள் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பில் அறிந்தவர்களும் சில நேரம் நீங்கள் இந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருப்பீர்கள். அந்த அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் பிள்ளையானவர்களினுடைய, அதாவது பிள்ளையான் குழு அல்லது பிள்ளையானவர்களுடைய சகாக்களால் மேற்கொள்ளப்பட்ட கொலை சம்பவங்கள், புதிதாக இரண்டு கொலை சம்பவங்கள் தொடர்பில் தான் தற்போது பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாக இருக்கின்றது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காத்தான்குடி பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு அதிகாரி ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அந்த இடத்தில் அவர் மட்டும் சுட்டுக் கொல்லப்படவில்லை. குறித்த அந்த குற்றப்புலனாய்வு அதிகாரியோடு இன்னும் ஒரு சக நபர் அவருடைய மோட்டார் வண்டியில் பயணித்திருக்கிறார். எனவே அதன் போதாக குறித்த அந்த இரண்டு நபர்களும் இவர்களினுடைய இந்த தாக்குதலில், குறிப்பாக துப்பாக்கிச் சூடு சம்பவத்தின் மூலமாகத்தான் இறந்திருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு கொலை சம்பவம் தற்போது இது தொடர்பிலான தகவல்களும் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகத்தான் அறிய முடிகின்றது. இது முதலாவது ஒரு கொலை சம்பவம். இதில் இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம், அதாவது இந்த கொலை பட்டியல் தொடர்பில் இது முதலாவது ஒரு சம்பவமாக பதிவாக இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே நான் இது தொடர்பிலான காணொலியில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தேன். நீங்கள் பழைய காணொலிகளை பார்ப்பதன் மூலமாக அந்த தொடர்பிலான விடயங்களை மேலதிகமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன்படி இரண்டாவது மிக முக்கியமான விடயமாக கடந்த இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி எட்டு இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் ஒருவரும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவமும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவரும் பிள்ளையான் மற்றும் பிள்ளையானினுடைய சகாக்கள் மூலமாகத்தான் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தற்போது அதிர்ச்சிகரமான தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றது. இவர் தன்னுடைய தொழிலை முடித்துவிட்டு ஒரு குளக்கரை ஊடாக தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு இருக்கும் போதுதான் திடீரென வந்த துப்பாக்கிதாரிகளால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகத்தான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இவ்வாறாக இந்த கொலை பட்டியல் தொடர்பில் பிள்ளையானவர்களுக்கு மீண்டும் ஒரு அழுத்தம் உருவாகி இருக்கின்றது. ஏற்கனவே பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் நான் ஆரம்பத்தில் கூறியிருந்தேன், கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களை கடத்தியமை அல்லது காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தான் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது வரை விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தற்போது நிலுவையில் இருக்கும் பொழுது இதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த இரண்டு வழக்குகள், குறிப்பாக இந்த மூன்று பேர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்குகளும் பிள்ளையானவர்களுக்கு மீண்டும் நெருக்கடியை ஆரம்பித்த ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இது தொடர்பிலான விடயங்கள் நூறு வீதம் உறுதிப்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் பிள்ளையானவர்களுடைய எதிர்காலம் நிச்சயமாக கேள்விக்குறியாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அது மட்டுமல்லாமல் தற்போது பிள்ளையானவர்களினுடைய முகாம்கள் என்பதாகவும் சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அங்கும் தேடுதல் நடவடிக்கைகளும் விசாரணைகள் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த முகாம்கள் எனப்படுபவை பிள்ளையானவர்கள், அதாவது இந்த இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டு கால பகுதிகளில் பிள்ளையானவர்கள் தனக்கு எதிராக செயற்படுபவர்கள், தனக்கு எதிரானவர்கள் என்று தெரிகின்றவர்களை கடத்தி சென்று அங்கே வதை முகாமாக செயற்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பான ஐயத்தின் அடிப்படையில் சில இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பிலான விடயங்களும் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருவதாகவும் மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பில் எவ்வாறான தகவல்கள் இனிவரும் காலங்களில் வரப்போகின்ற என்பது தொடர்பாக. எனவே இந்த வதை முகாம்கள் தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதன் மூலமாக பல தகவல்கள் கொண்டு வரப்படுகின்ற பட்சத்தில் இன்னும் பல கொலைகள், இன்னும் பல கடத்தல்கள் அல்லது இன்னும் பல காணாமலாக்கப்பட்ட நபர்கள் தொடர்பிலான விடயங்கள் வெளிவரலாம் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலைமை உருவாகி இருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான இதுவரை வெளிவராத ஒரு விடயத்தினை இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் போட்டுடைத்திருக்கின்றார் என்றே கூறலாம். அவர் கூறியிருக்கின்ற விடயம் உங்களுக்கு தெரியும், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தற்கொலை குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தன. இதன்போதாக முகமது அப்துல் ஜமீத் எனப்படுபவர் கொழும்பில் இருக்கக்கூடிய தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வந்து தங்கியிருந்த தொடர்பில் ஒரு அவசர செய்தியை அந்த ஹோட்டல் சார்ந்த நிர்வாகம் உடனடியாக தேசிய குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இமெயில் மூலமாக அறிவித்திருந்ததாக சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அந்த அவசர நிலைமை தொடர்பில் தேசிய குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இது தொடர்பில் அறிவித்தல் விடுக்கப்பட்டும் அவர்கள் இது தொடர்பாக இந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதாகத்தான் ஒரு பரபரப்பான தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த முகமது அப்துல் ஜமீத் எனப்படுபவர் தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் குறித்த அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெறுகின்ற அந்த தருணத்தில் அங்கே வந்திருக்கிறார். அதன் போதாக தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் தான் இந்த தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொள்வதாக இருந்த போதிலும் அங்கே அந்த முயற்சி கைகூடாத நிலையில்தான் மீண்டும் தெஹிவளையில் இருக்கக்கூடிய மற்றொரு ஹோட்டலுக்கு சென்று அங்கே தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொண்டு தானும் தன்னுடைய உயிரை மாய்த்திருந்தார் என்பதாகத்தான் அந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க ஏற்கனவே தாஜ் சமுத்ரா ஹோட்டலால் தேசிய குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இது தொடர்பில் தகவல் அறிவித்தும் அவர்கள் இந்த விடயத்திற்கு நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்பது தொடர்பான கேள்வியை எழுப்பியிருக்கின்ற நிலைமையில் அந்த நேர அரசாங்கத்தில் இருந்த தேசிய குற்றப்புலனாய்வு உறுப்பினர்கள் மீதான சந்தேகத்தை ஏற்படுத்தி இருப்பதுடன் அந்த நேரத்தில் பொறுப்பில் இருந்தவர்கள் இந்த தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு ஆதரவாக இருந்தார்களா என்ற கேள்வி நிலையையும் எழுப்பியிருக்கின்றது. இந்த நிலைமையில் இவர் எழுப்பியிருக்கின்ற இந்த சந்தேகம், அதே நேரம் இவர் வெளியிட்டிருக்கின்ற இந்த செய்தியானது தற்போது பாராளுமன்றத்தில் பெரும் பேசு பொருளாகி இருக்கின்ற நிலைமையில் மக்கள் மத்தியிலும் மீண்டும் ஒரு கேள்வி நிலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. உண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூலமாக கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருந்தமை இலங்கையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய விடயமாக மாறியிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் அந்த தாக்குதல் தொடர்பிலான சரியான தீர்வுகள் தீர்ப்புகள் எதுவுமே வழங்கப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். தற்போதைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் தொடர்ச்சியாக இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்களா என்பது தொடர்பில் பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பில் எவ்வாறான விடயங்கள் வெளிவருகின்றன என்பது தொடர்பில். இதுபோல தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.